அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவம் என்ற அறிமுகம் விரைவில் இங்கிலாந்தில் அறிமுகப்படுத்த இருக்கிறது. Astro medical, astro chemical, astro biology இதெல்லாம் எதிர்காலத்தில் வரக்கூடிய தத்துவங்கள். அஸ்ட்ரோ மெடிக்கல்ங்கிறத விண்வெளி சக்தியை மெடிக்கலாக மாற்றுவது. அது பரிணாம அறிவியல் சித்தாந்தத்தின்படி நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பரிணாம சித்தாந்தத்தை நாம் பேசிவிட்டு நாம் இந்த இந்த கலையை நாம் எப்படி கற்றுக்கொள்வது? உலகத்தினுடைய முதல் கண்டுபிடிப்பு தான் இந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ்றது. பரிணாம அறிவியல் அடிப்படையில் சாத்தியமே தவிர வேறு எதுவும் சாத்தியமில்லை. இது நம்பிக்கை முறை அல்ல, இது செய்முறை. கருத்து கருத்து அடிப்படையை நாம் செயல்முறையாக கொண்டு வருவது. கருத்து அடிப்படை. கருத்து என்பது இப்படி செய்ய வேண்டும் என்ற தத்துவம். செயல்முறை, அப்போ செயல்முறையில் கொண்டு வர்றதா. அப்போ பொட்டன்ஷியல் என்று சொல்லக்கூடியது கைனட்டியாக அப்படி மாற்றுவது மாற்றுவது கருத்தை செயல் வடிவமாக கொண்டு வருவது. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். நாம் உள்ளபடி இயற்கையை புரிந்து கொண்டுதான் வாழ்கிறோமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. இந்த நீர் உணவு பயிற்சி என்பது உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளும். அதுக்காக உன் உணவு பழக்கம் வேண்டாம் என்று சொல்வதில்லை. உணவு பழக்கத்தை படிப்படியாக மாற்றி அமைத்து சுத்தமானதுக்கு பிறகு நீங்கள் உங்கள் ஏதாவது பழைய உணவுகளை உண்டு பார்த்து மீண்டும் சரி செய்து கொள்ளலாம். அதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு சுதந்திரம். மனம் எப்பயுமே ஒன்றை செய்து பார்க்க ஆசைப்படும். அது அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது ஆனால் செய்து பார்த்து நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அதை பிறருக்கு பாதிப்பில்லை, உங்களுக்கு தான் பாதிப்பு. நீங்கள் நீங்கள் பிறரை துன்புறுத்தினால் கடுமையான பாதிப்பு, உங்களை நீங்கள் துன்புறுத்தி கொண்டால் உங்களுக்கு தான் பாதிப்பு. நானும் பல முறை நான் இந்த சாதாரண உணவை அதாவது உண்டு பார்த்து அது எப்படி இந்த உடம்பு புறம் தள்ளுகிறது என்பதை புரிந்து தான் எழுதுகிறேன். ஆக நாம் உள்ளபடி இயற்கை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளபடி இயற்கை புரிந்து கொண்டால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியத்தை பெற முடியும். சரிங்களா? ஆக நாம் இங்கே ஒன்றை மட்டும் சொல்ல, பரிணாம சித்தாந்தத்தின்படி ஒரு ஜீவராசி, பரிணாம சித்தாந்தத்தின்படி ஒரு ஜீவராசி தன் எதிர்ப்பு சக்தியை ஏதாவது ஒரு காரணத்தினால் இழக்கும் பொழுது, ஏதாவது ஒரு காரணத்தினால் இழக்கும் பொழுது அது அந்த உயிரில் அந்த உடலில் பல்கி பெருகி, இப்போ எதிர்ப்பு சக்தி எனக்கு எதிர்ப்பு சக்தி எனக்கு உள்ளே இல்லைன்னா எனக்கு முன்னாடி தோன்றிய கோடிக்கணக்கான கிருமிகள், அந்த நுண்கிருமிகள், பாக்டீரியா, வைரஸ் என்று சொல் சொல்லக்கூடியது உள்ளே இருக்குது. அப்போ எதிர்ப்பு சக்தி அது குறைந்து கொள்கின்ற பொழுது அது உள்ளே பெருகி என்னை அழித்து விடும். இதுதான் அடிப்படை. இது வந்து நேச்சுரோபதி, இதுதான் நேச்சுரல், இதான் நேச்சுரல் மெடிக்கல் சயின்ஸுன்னு பேர். அப்போ நேச்சுரோபதியினுடைய அடிப்படையை நம்ம புரிந்து கொண்டால் அந்த கிருமிகளை வந்து நம்ம அமைதிப்படுத்தி விடலாம்.
பரிணாம சித்தாந்தத்தின்படி ஒரு ஜீவராசி தன் எதிர்ப்பு சக்தியை ஏதாவது ஒரு காரணத்தினால் இழக்கும்போது அவை அந்த ஜீவராசியின் உடலில் பெருகி அந்த ஜீவராசியை அழித்து விடுகின்றன. H I V virus acquired immunity deficiency syndrome மூலமாக மேலெழுந்து, அதாவது இது acquired immunity deficiency syndrome, acquired immunity deficiency syndrome, எதிர்ப்பாற்றல் குலைகின்ற பொழுது எல்லா நோயுமே வந்துடும். அது வந்து சக்கரை நோயோ அல்லது புற்றுநோயோ கிடையாது. ஏன்னா இங்கே பிஹெச் லெவல் குறைஞ்சி போயிடும், அடப்பு வந்துடும். சளியின் மூலமாகத்தான் நான் எல்லா நோயும் உண்டாகும். சளி தான் அங்கே கிருமிகள் பெருகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஆக கடந்த நூற்றாண்டுகளில் நாம் இயற்கை வாழ்வையும் இயற்கை உணவையும் இழந்து விட்டோம். பரிணாம வளர்ச்சியை உணர்ந்து மனிதனம் செயல்படாவிட்டால், பரிணாம அறிவியலை உணர்ந்து நாம் இதை செய்யாவிட்டால் இயற்கையிடமிருந்து இரக்கத்தை மனிதன் எதிர்பார்க்க முடியாது. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதின்றில் மண்புக்கு மாய்வது. ஆக நாம் அந்த பண்புடையார் என்ன தெரியுமா, அந்த தூய வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை, அகத்தூய்மை வாழ்க்கை செய்கிறவங்க தான் பண்புடையார். ஆக அக அந்த அகத்தூய்மை செய்வது வழக்கம் போல தான். ஏற்கனவே இந்த புத்தகத்தை பல முறை வாங்கி படிச்சிருக்கணும், மருத்துவ சோதனை பண்ணியிருக்கணும், தப்பு தவறு இல்லாமல் செஞ்சுருக்கணும், நீர் பயிற்சியும் காய்கறி பயிற்சியும் பண்ணியிருக்கணும். பண்ணி நடுநிலை பெற்ற உடல் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் நீருக்கும் காற்றுக்கும் மாற முடியும். உங்களை யாராவது கவனிக்கணும், ஒரு மருத்துவர், இயற்கை மருத்துவர் உங்களை கவனிக்கணும். இயற்கை மருத்துவர் தான் கவனிக்கணும், மற்றபடி அலோபதி மருத்துவருக்கு சம்மந்தம் இல்லை. இயற்கை மருத்துவரில் தெரியும், நல்ல தேர்ச்சி பெற்ற இயற்கை மருத்துவர்கள் இருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த இயற்கை மருத்துவர்கள் தான் பழச்சாறு, தண்ணீர், நீர், காற்றெல்லாம் அவங்க சொல்லித் தருவாங்க. அவர்கள் முன்னிலையில் நீங்கள் செஞ்சு பார்க்கணும். வேணும்னா நீங்கள் ரத்தத்தையும் பெருங்குடலையும் பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா முப்பது நாளைக்கு ஒருக்கா சோதனை பண்ணிக்கணும். அதில் எல்லாமே பொதுவாக இருக்குது, எந்த குறைபாடும் இல்லைன்னு வரணும். ரத்தம் நார்மல், யூரின் நார்மல் அப்படின்னு வரணும். உடம்பு வந்து அப்படி நடுநிலையாக இருக்கணும். உடலும் ஏறவும் கூடாது, இறங்கவும் கூடாது. இதுதான் அடிப்படை. அப்போ காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்தாலும் மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து உப்பு காரம் குறைவாக போட்டு எண்ணெய் தேர் எண்ணெய் தே எண்ணெய் சேர்த்து தாளிசம் செய்து மலச்சிக்கலை போக்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த சாயங்காலம் சாப்பிடுவது மலச்சிக்கலுக்கு போ போக்குவரத்து தான். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துக்கிறப்ப ரத்த சுத்தமாயிரும். ஆனால் இந்த ஓய்வாக இருக்கிறப்ப எல்லா விஷயங்களும் ரத்தத்தில் வந்து கலக்க ஆரம்பிக்கும். அப்போ மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு வரும். அப்போ ரத்தத்தில் இருக்கிற விஷத்தை பூரா சிறுநீர் தண்ணீர் தான் வெளியேற்றும். இது வந்து மத நம்பிக்கை இல்லை, இது அறிவியல் நம்பிக்கை. இந்த அறிவியல் படி தான் நீங்கள் செய்யணும், சரிங்களா? அப்படி செய்யுங்க, முன்னேற்றம் அடைங்க. நன்றி, வணக்கம்.